இந்த கருப்பன் உன்னை சுற்றி இருக்க கலக்கம் எதற்கு என் பிள்ளையே? உன் கருமை வினையினை மட்டுமல்ல, உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலையை உடைத்தெறிவதற்கு இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து விட்டேன். மனதில் ஓராயிரம் கவலைகள், இதற்கு மேல் என்னால் தாங்கவே முடியாது என்று வலிகளோடு போராடி கொண்டிருக்கின்றாய். அதை பார்த்தும் இந்த கருப்பண்ண சாமியை அமைதி கொண்டு இருக்கின்றேனோ என்று நீ அங்கு வலியை பொறுத்து கொண்டு இருக்கின்றாய். வலிக்கவே இல்லை என்று மற்றவர்கள் முன் புன்னகைப்பது எவ்வளவு பெரிய வலியை கொடுத்து கொண்டு இருக்கின்றது. அப்பனே கருப்பனே ஐயனே என்று என்னையே கதியின்றி என் காலடியை பிடித்து கொண்டு உன் கண்ணீரால் நனைத்து விட்டாய். இனியும் நான் மனம் இறங்கவில்லை என்றால் இது அப்பன் என்று நினைத்ததற்கு அர்த்தமே இருக்காது. வெறும் சொரூபமாக இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று மட்டும் நீ நினைக்க வேண்டாம். வெறும் கற்சிலையாக மட்டும் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ நினைக்க வேண்டாம். அந்த கற்சிலையில் எவ்வளவு ஆக்ரோஷத்தை நான் உனக்கு காண்பித்து கொண்டு இருக்கின்றேனோ அதே ஆக்ரோஷத்தை உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலையிலும் நான் காட்டத்தான் போகிறேன். நான் சொல்லும் ஒருவர்தான் உன் குடும்பத்தில் மட்டுமல்ல, உன் உள்ளத்தில் மட்டுமல்ல, உன் எண்ணத்தில் மட்டுமல்ல, உன் சந்தோஷத்திலும் உன் நிம்மதியிலும் அங்கு உன்னை முன்னேற விடாமல் அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தியே ஆகிவிடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் நான் எப்படி என் பிள்ளையின் கரம் பற்றி இருக்கும்போது அதை எப்படியே விட்டு விடுவேன் என்று நினைக்கின்றாய். நீ சோர்வான நேரத்தில் என் அப்பன் இருக்கின்றானா இல்லையா என்று கூட தெரியாமல் உன் இழந்துவிட்ட நம்பிக்கையை இன்னும் அதிகமான நிலைமைக்கு இழந்து கொண்டு இருக்கின்றேனே என்று எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்னோக்கி வந்து கொண்டு இருக்கின்றாயா? என் பிள்ளையே, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்கேயோ சென்று விடலாம் என்று தானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். யார் சொன்னது? என் பிள்ளையை காப்பாற்ற இந்த கருப்பன் தவிர வேறு யாரால் முடியும்? உன் வாழ்க்கையில் கடந்து வந்த விஷயத்தை நினைத்து நீ மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இனி எதற்காக வாழ வேண்டும் என்ற மனநிலையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எனக்காக ஒருவர் காத்திருக்கின்றார் என்று உன்னை சுற்றி ஒருவருக்காக நீ உன் வாழ்க்கையை அர்ப்பணிப்போடு ஏற்றுக்கொள். நிச்சயம் அந்த வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கத்தான் போகிறது. என்ன நடந்தாலும் சரி, என் அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காகவும் இங்கு வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்பதை மட்டும் புரிந்து கொள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன் வெற்றியை தருவதற்குத்தானே இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து கொள்வதை உணராமல் இப்படியெல்லாம் ஏன் நினைத்து கொண்டிருக்கின்றாய்? வெற்றிக்காகத்தானே உன் மனம் அங்கு உடைந்து கொண்டு இருக்கின்றது. அந்த உடைந்து கொள்ளும் தருணத்தின் ஒவ்வொரு நேரத்திலும் நீ செதுக்கிக் கொண்டு இருக்கின்றாய், உன்னையே தயார்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டும் நினைவில் கொள். உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கான வெற்றியை தடுப்பவர் யாரென்று தானே உன் மனதில் எதையெதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, உன் கூடவே இருந்து கொண்டு உன் வெற்றியை தடுப்பவர் யாரென்ற உண்மையை சொல்லப் போகிறேன். நீயோ நினைக்கின்றாய் உன் குடும்பத்தில் உள்ளவரா, என் நட்பா உறவா, என்னை சுற்றி இருப்பவரா என்று. எல்லா உறவுகளிலும் அங்கு நமக்கு ஏற்ற நிலை வரும்போது இவர் நல்லவர் என்று தீர்மானிப்போம். இல்லை, நாம் சொன்னதை செய்யவில்லை என்ற உடனே அவர் உறவு வேண்டாம் என்று தீர்மானிப்போம். இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் நாம் கடந்து வருவது யதார்த்தமானதுதான். ஆனால் இதையும் ஒரு படி தாண்டி உன் உறவானவரோ ஒருவர் உன்னை எப்படியாவது கவிழ்த்தே விடலாம், உன் முயற்சியை தடுத்தே விடலாம், உன் வெற்றியை அங்கு தட்டி பறித்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். அது மட்டுமல்ல, உனக்கு சொந்தமானதைத்தான் நீ உன் கையில் வைத்திருக்கின்றாய். அதையும் தாண்டி உனக்கு சொந்தமானது உன்னருகில் இருப்பதனால்தான் நீ இவ்வளவு சந்தோஷப்படுகிறாய். அப்படி என்றால் உனக்கு சொந்தமானதே உன் கையில் இருந்து தூக்கி எறிந்து விட்டால் உன் வாழ்க்கை நிலை என்னவாகும்? நீ கண்ணீரோடும் கவலையோடும் இருந்து கொள்வாய் அல்லவா? அந்த நிலையை பார்ப்பதற்கு அவர் துணிந்து விட்டார். அவர் என்னிடமே அவரின் ரகசியத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். காப்பது கருப்பன் என்று தெரியாமலே அவர் எப்படியெல்லாம் நினைத்து கொண்டு இருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, இனியும் நான் அவர்களை சும்மா விடப் போவதில்லை. இந்த கருப்பன் விடியலில் உனக்கு நான் ஒரு அடையாளத்தை தரத்தான் போகிறேன். இது நாள் வரையிலும் உனக்கு நல்லதை செய்தது யார்? உனக்கு சூழ்ச்சி வலையை பின்னியது யார்? உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்திற்கு உனக்கான ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தந்தது யார் என்று தெரியாமல் தானே என் பிள்ளைகள் மனம் கலங்கிக் கொண்டிருந்தார்கள். உன் அத்தனை கலக்கத்திற்கும் நான் விடை கொடுக்க இந்த கருப்பனே வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து தங்க பிள்ளையே மனமுடைந்து கொண்டிருக்கின்றாய்? என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் நீ நம்பிக்கை வைத்துதானே செயல்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையிடம் நான் உனக்கு ஏமாற்றத்தை மட்டும் தந்து விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். நீ வலிகளோடு தான் போராடுகிறாய், கவலையோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய், கண்ணீரை மட்டும்தான் வடித்து கொண்டு இருக்கின்றாய். அதை இல்லை என்று நான் மறுப்பு சொன்னது கிடையாது. ஆனால் அதற்கு காரணமானவர்களை உன் கண் முன்னே காட்டி அவர்களிடமிருந்து இனி நகர்ந்து கொண்டே இரு என்பதை சொல்வதற்குத்தான், அடித்து சொல்வதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எதை பற்றியும் கலங்கியும் கவலையும் கொள்ளாதே. நீ உனக்கானதே பெறத்தான் போகிறாய். என் தங்கமே, உன் சோதனைக்கு இடையில் உன் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள். இனி யாருக்காகவும் எதற்காகவும் உன்னை காத்திருக்க வைக்கப் போவதே கிடையாது. உன் முடிவை யார் யாரோ எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று உன் நிலையை பார்த்து நீயே பரிதாபப்படும் தருணத்திற்கு வந்து விட்டாயா? அத்தனையும் தாண்டி என் பிள்ளையின் வெற்றியை தீர்மானிப்பது இந்த கருப்பனாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்த வேண்டாம். என் தங்கமே, உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பனை உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதை பார்த்து அழுது கொண்டும் புரண்டு கொண்டும் இருக்கின்றாய்? எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் உறுதியாக இருக்கும்போது உனக்கு எதிர்வினையாற்றுவது யாராக இருந்தாலும் சரி, அதை தாண்டி ஜெயிக்க வைப்பது என்னப்பன் கருப்பன் என்பதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. இன்னுமா நமக்கான நேரமும் காலமும் கனியவில்லை என்று நீ நினைக்க வேண்டாம். நம்பிக்கையோடு காத்திருந்ததற்கான நற்பலனை தருவதற்கு இந்த கருப்பனை உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் வேண்டுதல் பலித்து விட்டது என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, உன் காத்திருப்புக்கான பலன் கிடைத்து விட்டது. எங்கே நமக்கான காலமும் நேரமும் கைகூடி வந்துவிட்டால் நீ வெற்றி பெற்று விடுவாய் என்பதை தடுப்பதற்குத்தான் உன் எதிரியானவர்கள் இங்கு அங்கு தடுத்து நிறுத்தி கொண்டு இருந்தார்கள். இதோ வெற்றி கனியை சுவைக்கப் போகிறாய். இழந்து விடுவோமோ என்று நினைத்த விஷயத்தை, உன் மனதை போட்டு குழப்பிய விஷயத்தை உனக்காக தருவதற்கு இந்த கருப்பனே நான் வந்து இருக்கும்போது நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, தடுப்பது யாராக இருந்தாலும் சரி, அதை பற்றி எல்லாம் நீ கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே. ஏனென்றால் என் செயலை தருவதும் எனக்கான வெற்றியை தருவதும் என் அப்பனாக இருக்க போகும்போது நான் எதற்காக மனம் கலங்க வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு. நான் வந்துவிட்ட பிறகு தானே உன் வாழ்க்கை நலனை நீ புரிந்து கொண்டு இருக்கின்றாய்.
நான் வந்துவிட்ட பிறகு தானே உன்னை சுற்றி நடக்கும் ஒருவரை அடையாளம் கண்டு இருக்கின்றாய். அப்படித்தான் நாளை நடக்கப் போகும் விஷயத்திலும் நல்லதையும் கெட்டதையும் யார் உனக்கு செய்கிறார் என்று அடையாளத்தை காண்பிப்பதற்கு வந்திருக்கின்றேன். அவர் உன் உறவாக இருக்கும் பட்சத்திலும் கூட அவரை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று நினைக்காதே. அதை தாண்டி நீ அவரிடமிருந்து நகர்ந்து கொண்டு உன்னை நிரூபிப்பதற்கான முயற்சியில் மட்டும் இறங்கிவிடு. வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பனே நான் வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டும் மனம் கலங்கிக் கொண்டும் இருக்கின்றாய்? உன் மனம் விரும்பும் எதையும் நீ இழக்கப் போவதே இல்லை. அதை நான் இழக்கச் செய்ய வைக்கப் போவதும் கிடையாது. தருவது இந்த கருப்பன் என்று பொறுப்பாகி விட்ட பிறகு நீ எதற்காக உன் மனதை தளர வைத்து கொண்டு இருக்கின்றாய்? என் தங்கமே, நடப்பது நடக்கட்டும். நான் உன் பாரத்தை எல்லாம் எடுத்து விட்டேன். உன் சுமையை எல்லாம் சுமக்க தொடங்கிவிட்டேன். இனி வெற்றி உனக்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் நம்பிக்கையோடு எதிர்கொள். வெற்றி நிச்சயம். பதினெட்டாம் படி கருப்பசாமி போற்றி.